ஹாய் வியூவர்ஸ், போன எபிசோடில் சந்திரனை பூரா இருக்கிற சிறைச்சாலையில் போடுறதோட பார்த்துருந்தோம். இந்த எபிசோடில் அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு பார்ப்போம். சந்திரன் வழியில் ஆமாங்கிறாரு. அதை பார்த்த மூரா தண்ணி எடுத்து கொடுத்து என்னப்பா தப்பு செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை பார்த்த சந்திரன் சின்ன வயசுல மூராவை சாட்டடியிலிருந்து காப்பாத்தினதை ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு. மூரா கேட்ட கேள்விக்கு சந்திரன் சொல்றது என்னன்னா, மகதத்துக்கு லாய்க்கே இல்லாதவனை எதிர்த்தேன், அதனாலதான் இந்த சாட்டடி அப்படிங்கிறாரு. இதை கேட்ட மூரா, நல்லது செஞ்சாவே இந்த மாதிரி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோட தாய் ஞாபகம் வருதா அப்படி கேட்ட உடனே, சின்ன வயசுல எங்க அப்பா அடிச்சா இந்த மாதிரி தான் எங்க அம்மா ஆறுதல் கொடுத்து தண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்டுட்டு மூராவும், நான் அம்மா இல்லை, இருந்தாலும் என்னை அம்மாவா நினைச்சு இந்த தண்ணியை குடிப்பா அப்படிங்கிறாங்க. அடுத்த காட்சியில அரண்மனை காமிக்கிறாங்க. அங்க நந்தினியோட அண்ணி வருத்தமா இருக்குது, எனக்கு சாப்பிடவே மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நந்தினி, எனக்கும் வருத்தமா தான் இருக்கு, அவனை உயிரோட விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து அவனை சொல்லலை, உங்க அண்ணனை சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு எவ்வளவு அடிபட்டிருக்குது, ஆனா தாக்கினவன் பெரிய வீரன், அவனை பாக்குறப்ப திருட மாதிரி இல்ல, ஏதோ இளவரச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாரதத்தோட சிறந்த வாழ்வீச்சு வீரனையே ஜெயிச்சிட்டான், அதனால உனக்கும் அவனுக்கும் கண்டிப்பா திருமணம் நடந்தே தீரும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு நந்தினி கோவப்படுறாங்க. ஏன் இப்படி பேசுறீங்க, அந்த சூழ்ச்சிக்காரன் நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா, இது மட்டும் இல்லாம நம்ம அப்பாவையும் அவமானப்படுத்தி இருக்கிறான், நிச்சயமா நடக்காது, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அவன் கழுத்தை தான் வெட்ட தோணுமோ தவிர அவன் கழுத்து நீட்டு தோணாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அவங்க அண்ணி, எதுக்கு இந்த குரோதம், குரோதம் நிச்சயம் ஒரு நாள் காதலா மாறும், உங்க அண்ணனும் நானும் இதே மாதிரிதான் காதலோட இருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு நந்தினி கோவப்படுறாங்க. அண்ணனோடெல்லாம் ஒப்பிட்டு பேசாதீங்க, அவனை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்த காட்சியில மூரா இருக்கிற சிறைச்சாலையை காமிக்கிறாங்க. மூரா வந்து, யாரோ இருக்கீங்களா, சீக்கிரம் வாங்க, அந்த வீரன் இறந்துட்டான் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு அந்த வீரனும் சந்திரன் இறந்ததா நினைச்சு பயந்து போறான். அதுக்குள்ளேயே சந்திரன் பின்னாடி இருந்து தாக்கிறாரு. சந்திரன் தாக்கிட்டு இருக்கிற நேரத்துல chanakiar சொன்னதை காமிக்கிறாங்க. இந்த பயிற்சி மூலியமா நீங்க சில நேரம் மூச்சை நிறுத்தி வச்சு உயிர் இல்லாத மாதிரி எதிரிகளை ஏமாத்த முடியும் அப்படின்னு சொல்ற சந்திரனை அந்த வீரர் தாக்கிறதுக்காக என்னோட கத்திங்கிறாரு. அந்த நேரத்துல சந்திரன் என்கிட்ட இருக்கிறது உன்னோட கத்தி அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில சந்திரனை இழுத்துட்டு வர்ற காட்சியையும் அந்த வீரன்ட்ட இருந்து அந்த கத்தியை எடுத்ததையும் காமிக்கிறாங்க. கட்டி போட்டிருந்த அந்த கயிறை அறுக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுற மூரா, இவன் தப்பிக்க போறான், தப்பிக்கிறதுக்காக நம்மளும் உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு வீரர்களை அழைக்கிறாங்க. மூரா சந்திரன் வீரனை கொன்னுட்டு அவன்கிட்ட இருக்கிற அவன் முடியெடுத்து தாடி வச்சுக்கிறாரு. எதிரிகிட்ட இருந்து நீங்க தப்பிக்கணும்னா அந்த நேரத்துல எதிரி மாதிரியே வேஷம் தரிச்சு தான் நீங்க தப்பிக்கணும்னு சொல்லிட்டு chanakya சொல்ற காட்சி காட்டுறாங்க. சந்திரன் வீரன் மாதிரியே மாறு வேஷம் போட்டு அங்கிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூராட்ட சொல்றாரு. நான் இங்கிருந்து இப்ப வரல, என்னை கூப்பிட்டு போறதுக்காக என் மகன் வருவான் அப்படிங்கிறாங்க.
நீங்க எனக்கு அம்மாவா இருந்து உதவி செஞ்சீங்களே, நான் உங்களுக்கு மகனா இருந்து உதவி செய்யறேன், வாங்க என் கூட அப்படிங்கிறாரு சந்திரன். அதுக்கு மூரா, நான் தப்பிச்சு வர்றதுக்கு விரும்பல, நான் கௌரவமா இங்கிருந்து வர்றதுக்கு விரும்புறேன், அதனால என் பையன் வருவான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சந்திரன், உங்களோட விருப்பம் அதுதான், அதுபடியே இருக்கட்டும், நான் இப்ப கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூராட்ட ஆசிரமம் வாங்கிட்டு கிளம்புறாரு. அடுத்த காட்சியில நந்தினியையும் அவந்திகாவையும் காமிக்கிறாங்க. அவந்திகா, முதல் முறையா ஒரு வீரன் உங்க அப்பாவை ஏத்து நின்று இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு கோவப்பட்ட நந்தினி, அவன்லாம் ஒன்றும் வீரன் இல்லை, அப்பா அவனுக்கு சரியான தண்டனை கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவந்திகா, தந்தையை நீ ஒன்றும் பெருசா நினைக்காத, அவர் பார்வையில எது சரின்னு தோணுதோ அதுதான் சரின்னு சொல்லுவாரு, எது குற்றம்னு சொல்லுவாரோ அதுதான் குற்றம்னு சொல்லுவாரு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட நந்தினி, அவர் எப்பயுமே அப்பா தான் யோசிக்க வைப்பாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா அப்படிங்கிறாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி அவரு என்னையும் அப்படிதான் சிந்திக்க வச்சாரு அப்படின்னு அவந்திகா சொல்றாங்க. நந்தினி, தந்தையை பத்தி தேவையில்லாம பேசினா எனக்கு கோவம் வரும்னு உங்களுக்கு தெரியும்ல, உலகத்திலேயே சிறந்த தந்தை என்னோட தந்தை தான் சொல்றாங்க. அவந்திகாவும் சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அவரை பத்தி தெரியாத உண்மை இருக்குதுங்கிறாங்க. அந்த நேரத்துல கைது பண்ண அந்த வீரன் தப்பிச்சிட்டான் அப்படின்னு பணிப்பெண் சொல்றாங்க. அடுத்த காட்சியில சந்திரனை காமிக்கிறாங்க. அங்க இருக்கிற வீரன் சந்திரனை சந்தேகப்பட்டு துரத்து சந்திரன் ஓடுறாரு. அடுத்த காட்சியில நந்தினி காமிக்கிறாங்க. நிச்சயமா அந்த வீரன் அப்பாட்ட இருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனா சந்திரன் அவங்க இருக்கிற இடத்துக்கே வந்துடுறாரு. எல்லாருமே பதட்டம் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.